வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடுமலைப்பேட்டை பக்கத்தில் ஒரு 20 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஒரு கம்மியான ரேட்டில் லேண்டு பார்க்க போகிறோம். இந்த ரேட்டில் எங்கேயுமே லேண்டு கிடையாது. கொஞ்சம் வந்து இந்த நேரத்தில் ஒரு 1.5 ஏக்கர் பக்கம் பாறை வரும், அதுதான் ஒரு ட்ராபேக்கு. மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். அமராவதி பாசனம், ஆனியன் ஃபீல்டு நட்டுருக்காங்க. தனி கிணறு இருக்குது, தனி சர்வீஸ் இருக்குது. டவருக்கு இந்த இதுக்கு சம்மந்தம் கிடையாது. டவர் இந்த இதில் கிராசிங் வரவே வராது. தடம் வந்து பொது தடம். இந்த பொது தடத்து வழியாக லேண்டுக்குள்ளே வந்துக்கலாம். எல்லாத்துக்குமே ரைட்ஸ் இருக்குது. பாறை மட்டும் கொஞ்சம் வரும். இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாறை தான் போகாமல். பூமிக்கு தெற்கு பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா ரோடு கார்னர் மாதிரி இந்த லேண்டு கவர் ஆகும். மேற்கு சரிவான பூமி. லேண்டில் வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. 2 கிணறு இருக்குது. ஒரு தனி கிணறு. தனி கிணறுல பார்த்தீங்கன்னா தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாகவே மேலால் வந்துட்டு இருக்குது. கிணத்து ஃபுல்லாக தண்ணி. இது வந்து தனி கிணறு. இந்த பவுண்ட்ரிஸ் வந்து இந்த தேங்காய் கன்று போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதோட அந்த பவுண்ட்ரிஸ் முடியுது அப்படியே. இது ரெண்டாவது ஒரு கிணறுங்க. இது ரெண்டாவது ஒரு கிணறு வந்து கூட்டு கிணறாக வருது. மொத்தம் இந்த கிணத்துல 2 கிணறு சொன்னேன். அதில் ஒரு தனி கிணறு அப்படியே பார்த்தாச்சு. இது ரெண்டாவது நம்ம கூட்டு கிணறு பார்த்துட்ருக்கோம். இதுலேயும் தண்ணி ஃபுல்லாக இருக்குது. வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த பூமிக்கு நீங்கள் என்ன விவசாயம் வேணாலும் பண்ணிக்கலாம். தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. டவர் கிராசிங் நம்ம பூமிக்குள்ளே வரவே வராது, வேறு லேண்டுக்குள்ளே தான் போகுது. இப்படி தான் பூமியோட அமைப்பு இருக்குது பார்த்துக்குங்க. பாறை மட்டும் கொஞ்சம் நல்லா எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் டெவலப் பண்ணி விற்க பண்ணுறவங்களுக்கு சூப்பரான பூமி. கம்மி ரேட்டில் இந்த ரேட்டில் எங்கேயுமே கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா பள்ளம் மாதிரி போதுவாருங்க. இதுதான் வாட்டர் வந்து போகிற இடம். பூமிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் குட்டையிலேருந்து ஒரு வாய்க்கால் மாதிரி வருதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் இது அமராவதி வாய்க்கால் பாசனம் உள்ள பூமி. இவ்வளோ கம்மி ரேட்டில் அமராவதி பாசனத்தில் வாய்க்கால் பாசனத்தில் பூமி எங்கேயும் கிடையாது. இந்த பூமிக்கு வடக்கு பகுதியில் ஒரு குட்டை இருக்குது. அந்த குட்டைக்கு வந்து 3 பேத்துக்குமே கூட்டு இருக்குது. அந்த குட்டையிலேருந்து நம்ம எப்போ தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். 2 கிணறு அப்புறம் குட்டை எல்லாம் பார்க்கும்போது தண்ணிக்கு பிரச்சனையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பூமியில். ஸோ இருக்கிற லோவான ஒரு பட்ஜெட்டு அமராவதி பாசனத்தோட எம்டி லேண்டு வந்து லோவாக கிடைக்குதுன்னா இந்த லேண்டு அருமையாக நீங்கள் வாங்கி டெவலப் பண்ணலாம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்து வந்து 4.5 ஏக்கர் பார்த்துங்க. இப்போ அதுக்கு பின்னாடி ஒரு செகண்ட் பிட் ஒன்று தனியாக இருக்குது. அதில் வந்து முன்னாடி வீடோடு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் அந்த லேண்டு வந்து ஒரு 2 ஏக்கர் பக்கம் வருது. வீடோடு தான் நமக்கு கொடுக்குறாங்க. வீடும் வந்து உங்களுக்கு இந்த 2 ஏக்கரில் சேர்ந்தே வந்துடுது. இது செகண்ட் பார்ட் இந்த லேண்டு. இந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற லேண்டோட ஏரியா. வீட்டுக்கு பின்னாடி வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பாறை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன பாறை மட்டும் 2 வரும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது வந்து தெக்க மாடு கட்டியிருக்காங்க. அந்த மாட்டில் கட்டினதுலேருந்து அப்படியே நேராக மேற்க வந்து இப்படி ஸ்கொயராக இந்த மாதிரி வடக்கு வரும். வீட்டுக்கு பின்னாடி வந்து நம்ம இருக்கிறோம். மொத்தமாக சேர்த்து ரெண்டும் சேர்த்து 6.5 ஏக்கர்ஸ் பக்கம் வருது. அமராவதி பாசனம். அங்கேருந்து இந்த பூமிக்கு வந்து தண்ணி வந்துட்டு இருக்குதுங்க. ஃபுல் வியூ நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா பாறை மேலேயே ஏறி பார்த்துடலாம். எவ்வளோ தூரம் வந்து கவர் ஆகுது பாருங்கள். இந்த மாடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, இப்படி ஸ்கொயராக வந்து இந்த அளவுக்கு வந்து வருது.
இவ்வளோதாங்க டோட்டல் ஏரியா. இதோட எல்லாமே முடிஞ்சுது.